வாழைக்காய் பொடி வறுவல் செய்யலாம். அதுக்கு நான் ஒரு வாழைக்காய் எடுத்து மூணு பீஸாக கட் பண்ணி இந்த மாதிரி நீள வாக்கில் கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். நல்லா தோல் சீவிட்டு இந்த வாழைக்காய் ஒரு பாத்திரத்தில் சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிறேன், மஞ்சள் தூள் கொஞ்சம், சின்ன நெல்லிக்காயில் புளி ஊற வச்சு கரைச்சி எடுத்துக்கிட்டால் அந்த புளி தண்ணி வந்து இந்த வாழைக்காயில் ஊற்றிக்கலாம். வாழைக்காய் வேக வைக்கிறதுக்கு இன்னும் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கிறேன். வாழைக்காய் வந்து ரொம்ப வேக வைக்கக்கூடாது, ஒரு முக்கால் பாகம் வெந்தால் போதும். இப்போ ஸ்டவ் பற்ற வச்சுக்கிறேன். காய் வேகட்டும். பாருங்கள், வாழைக்காய் வந்து நல்லா வெந்துடுச்சு. இந்த அளவுக்கு வெந்தால் போதும் வாழைக்காய். இப்போ இதை வந்து வேறு பாத்திரத்தில் மாற்றி நல்லா வடிகட்டி எடுத்துக்கலாம். கடாய் நல்லா சூடு ஏறிடுச்சு. இப்போ வாழைக்காய்க்கு வந்து பொடி செஞ்சுக்கலாம். கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் நல்லா காஞ்சிடுச்சு. தனியாக ஒரு ஸ்பூன், கடலைப்பருப்பு ஒரு ஸ்பூன், உளுத்தம்பருப்பு ஒரு ஸ்பூன், வரமிளகா நாலு, கட்டி பெருங்காயத்தூள் கொஞ்சமாக எடுத்துக்கிறேன். அதையும் எண்ணெயில் போட்டுக்கலாம். இதெல்லாம் நல்லா பொன்வறுவலாக வறுத்துக்கலாம். பெருங்காயம் இந்த மாதிரி கட்டி பெருங்காயம் போட்டிங்கன்னா ரொம்ப நல்லா மணமாக இருக்குது. பொரிஞ்சு நல்லா வருது பாருங்கள். இந்த மாதிரி நல்லா எழும்பி வரணும் பெருங்காயம். அதனால தான் நம்ம எண்ணெயில் வறுத்தா மட்டும்தான் இந்த மாதிரி வரும். பாருங்கள், எல்லாமே வந்து நல்லா கலர் மாதிரி பொன்னுருவலாக வருந்துருச்சு. இப்போ எடுத்து ஒரு தட்டில் மாற்றிக்கலாம். சூடு ஆறவுடனே நம்ம பொடி பண்ணிக்கலாம். பாருங்கள், வாழைக்காய் வந்து தண்ணி இல்லாமல் வடிகட்டி இந்த மாதிரி எடுத்துக்கிட்டேன். இப்போ நம்ம வறுத்த பருப்பெல்லாம் சேர்த்து மிக்சியில் போட்டு பொடியாக பண்ணிக்கிட்டேன். இப்போ நம்ம வாழைக்காய் வந்து தாளிச்சிக்கலாம். பொடி வறுத்த அதே கடாயில் எண்ணெயும் நமக்கு இருக்குது தேவையான அளவுக்கு, அதே கடாயில் தாளிச்சிக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சிடுச்சு. கடுகு சீரகம் சேர்த்துக்கிறேன். கடுகு நல்லா பொரிஞ்சிடுச்சு. கருவேப்பிலை கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். வாழைக்காவை சேர்த்துக்கலாம். நம்ம ஏற்கனவே வந்து காய் வேக வைக்கும் போது உப்பு சேர்த்துருக்குறோம். இப்போ கொஞ்சமாக சேர்த்துக்கிறேன். ஒரு நிமிஷத்துக்கு வந்து எண்ணெயிலேயே நல்லா வறுத்துக்கலாம். பாருங்கள், எண்ணெயில் வந்து நல்லா ஒரு நிமிஷத்துக்கு நல்லா வறுத்துக்கிட்டேன். இப்போ நம்ம அரைச்ச பொடி வந்து சேர்த்துக்கலாம். பொடி வந்து ரொம்ப நைஸாக அரைக்கக்கூடாது, கொஞ்சம் கொர கொரப்பாக இருக்கணும்.
பாருங்கள், வாழைக்காய் பொடி வறுவல் வந்து ரெடி ஆயிடுச்சு. சூப்பராக இருக்கும். இது ரசம் சாதம், சாம்பார் சாதத்துக்கெல்லாம் சாப்பிடும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். நான் வந்து ரெண்டு வாழைக்காய் வாங்கிட்டு வந்தேன். ஒரு வாழைக்காய் வந்து கிரேவி செஞ்சேன், ஒரு வாழைக்காய் வந்து இந்த மாதிரி வறுவல் செஞ்சுட்டேன், பொடியெல்லாம் செஞ்சு. நீங்களும் உங்கள் வீட்டில் இந்த மாதிரி வாழைக்காய் இருந்தால் கொஞ்சம் வித்தியாசமான முறையில் ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொரு விதமாக வாழைக்காய் வச்சு செஞ்சு கொடுங்க. ஒரே மாதிரி பொரியலே செஞ்சு கொடுத்தாலும் அலுத்து போயிடும். இந்த மாதிரி வறுவல், கிரேவி இந்த மாதிரி வாழைக்காயில் செஞ்சு கொடுக்கும்போது எல்லாருமே ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.